ஜெர்மனி வர்சஸ் ரஷ்யா. என்னடா சோவியத்தோட டாபிக்கு போயிட்டேன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ரஷ்யாவோட சப்மரைன்ன்றது இந்த பிராந்தியத்துல ஐரோப்பிய கண்டத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த சப்மரைன்ஸை கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தேவை. உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் இந்த ASWன்னு சொல்லக்கூடிய ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர்ல ரொம்ப டாப்பான இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில எங்களோட டிஃபென்ஸ் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி நாங்க ஒரு முக்கியமான டீலை இப்போ மேக் பண்ணியிருக்கோம். இன்னும் அடிஷ்னலி இதை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு விருப்பப்படுறோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ரஷ்யன் சப்மரைன்ஸை எதுக்கு தேவையில்லாம இப்போ ஜெர்மனி வந்து ஹண்ட் பண்ண ட்ரை பண்ணணும்? ஏற்கனவே ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நல்ல ரிலேஷன்ஸ் ஆனது இருக்கு. ஐரோப்பாலேயே ரொம்ப கம்மியான விலைக்கு கேஸை ஜெர்மனிக்கு தான் ரஷ்யா கொடுத்துட்டு இருந்தாங்க, Nord Stream 1, Nord Stream 2 pipeline மூலியமா. அப்படி இருக்கப்ப ஏன் திடீர்னு ரஷ்யாவுக்கு எதிராக ஜெர்மனி திரும்பணுன்றப்போ அந்த இடத்துல நம்ம அண்ணன் ஐயாச்சாமி வந்து நின்று இருக்காரு. யார் இந்த ஐயாச்சாமி? ஜெர்மனி எடுத்திருக்கக்கூடிய இந்த யூட்டர்னுக்கான முக்கியமான காரணம் என்ன? ரஷ்யன் சப்மரைன்ஸை பார்த்து இவங்க இந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னா அது கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய பேனிக் என்ன? இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. Russia Ukraine யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எல்லா நாடுகள்னாலையும் ரஷ்யா மேல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, உங்களோட ராணுவம் சரிவர செயல்படலை, உங்களோட விமானப்படை சரிவர செயல்படலை, உங்களோட மிசைல் ஃபோர்ஸஸ் சரிவர செயல்படலைன்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த நாட்டோட ராணுவத்தையும் விமானப்படையும் இந்த அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்றப்போ யாருமே இந்த சப்மரைன் ஃபிளீட்டை பத்தி பெருசா பேசல. அண்ட் அது மட்டும் இல்லாம மாஸ்கோவான்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல் மூழ்கடிக்கப்பட்டிருந்தாலும் ரஷ்யாவோட கப்பற்படை மேல யாருமே இன்னும் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கல, அவங்களோட கிரிட்டிசிசம்ன்றதை வைக்கல. அப்போ ரஷ்யாவோட கப்பற்படை நாளுக்கு நாள் வலிமை ஆயிட்டே போயிட்டு இருக்கா. இப்ப சமீபத்துல கூட ஒரு சப்மரைனை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் ரஷ்யாவோட சப்மரைன் ஃபிளீட்டோட கணக்கு எடுத்து பார்த்தோன்னா 61 சப்மரைன்கள் வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கு. அதுல 21 தான் டீசல் பவர்டு கன்வென்ஷனல் சப்மரைன்றது ஓப்பன் சோர்ஸ்ல கிடைக்கக்கூடிய ஒரு தகவலா இருக்கு. இவங்க கிட்ட நியூக்ளியர் பவர்டு அட்டாக் சப்மரைன்ஸ்ல இருந்து nuclear powered cruise missile submarine, nuclear powered ballistic missile submarine SSBNல இருந்து எல்லாமே இவங்களோட ஃபிளீட்ல ஒரு கணிசமான அளவு இடத்தை பிடிச்சி வச்சிருக்கு. இப்படி இருக்கப்போ ரொம்ப டெட்லியஸ்ட் சப்மரைன்ஸா மேற்குலக நாடுகள்னாலையும் குறிப்பா நாட்டோவில் இருக்கக்கூடிய நாட்டோ மெம்பர்ஸ்னாலையும் பார்க்கப்படக்கூடியது SN class, delta class submarines தான், போரே கிளாஸ்னு சொல்லலாம். இப்போ இந்த சப்மரைன்ஸ் ஏன் இந்த அளவுக்கு ரொம்ப பதட்டப்பட வைக்குது? ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை இந்த சப்மரைன் ஏன் இந்த அளவுக்கு ஹண்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்தோன்னா இதோட ஸ்டெல்த் ஃபியூச்சர் தான். இது எல்லாமே சர்வீஸ்க்கு வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. நிறைய இடங்கள்ல வந்து ரஷ்யாவோட சப்மரைன்ஸை நாங்கள் இந்த இடத்துல ஹண்ட் பண்ணுவோம், அந்த இடத்துல ஹண்ட் பண்ணுவோம்னு சொல்லக்கூடிய நாடுகள்னால இவங்களோட கன்வென்ஷனல் சப்மரைன்ஸை தவிர்த்து, அதையும் அது வந்து அதோட பேஸ்ல இருக்கிறத தவிர்த்து, ஹோம் பேஸ்ல இருக்கிறத தவிர்த்து எந்த இடத்துலையும் ஒரே ஒரு ட்ரேஸை கூட இவங்களால கண்டுபிடிக்க முடியல. கடந்த ஒரு 10 வருஷத்தோட டேட்டாவை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை 5 வருஷத்தோட டேட்டாவை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, இவங்களோட கன்வென்ஷனல் சப்மரைன் ஃப்ளீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சப்மரைனை கூட இத்தனை நாடுகள் சேர்ந்து இந்த இடத்துல கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி அமெரிக்காவோட சப்மரைன்ஸும் ரஷ்யாவால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஒரு நாடு ஒரு நாட்டை எதிர்த்து போராடுறதுக்கும் ஒரு நாட்டோட சப்மரைனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 30 வேணாம், ஒரு 40 இல்லை வேணாம், எல்லா நாடுகளும் உலகத்தில் ஐரோப்பியன் பிளாக்ல இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் சேர்ந்து இந்த இடத்துல போராடிட்டு இருக்கிறதும் ஒன்றும் கிடையாது. ஸோ இத்தனை நாடுகள் சேர்ந்தாலும் இவங்க கிட்ட இவ்வளோ அட்வான்ஸ்டு மேரிடைம் பேட்ரோல் ஏர்கிராஃப்ட்ஸ் இருந்தாலும் ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர்ல கிங்காக இருக்கக்கூடிய P8 Poseidon ஏர்கிராஃப்ட்ன்றது இருந்தாலும் இந்த சப்மரைன்ஸை இவங்களால கண்டுபிடிக்க முடியல. இது நார்மல் டைம்ல ஓகே. ஆனால் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இல்லை ஒரு முக்கியமான போர்க்கால சூழல்ன்றது ஏற்பட்டுச்சுன்னா இதுவே இவங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இந்த சப்மரைன்ஸ்ன்றதை இவங்க கண்டுபிடிக்கணும்னா இருக்கிறதுல ஒரே பெஸ்ட்டான வழி என்னன்னா ஒரு சப்மரைனை வச்சு அதை டிடெக்ட் பண்ணுறது. ஜெர்மனி கிட்ட பெருசாக சப்மரைன் வார்ஃபேர்ன்றது கிடையாது. அப்படி இருக்கப்போ இவங்களுக்கு இருக்கிறதுல ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா P8 Poseidon ஏர்கிராஃப்ட்ஸை வாங்குறது தான். இது உலகத்தோட ரொம்பவும் அதிநவீனமான ஒரு சப்மரைனை வேட்டையாடக்கூடிய விமானம். சப்மரைனை வேட்டையாடக்கூடிய விமானம் சொல்றதையும் தாண்டி ப்ரூவ் பண்ணப்பட்ட ரொம்ப உலகத்தில் அதிக சேல்ஸாக இருக்கக்கூடிய ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர்க்குன்னு ஸ்பெஷலைஸ்டாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விமானம். இதை 2021 சுமார் ஒரு 1.5 பில்லியன் மதிப்பீட்டில் 5 விமானங்களுக்கு ஆர்டர்ன்றதை கொடுத்தாங்க. இப்போ இந்த 5 விமானங்களுக்கான ஆர்டர்ன்றது 5ல இருந்து 8ஆ மாறி இருக்கு. இப்போ இது எப்படி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா, ஜெர்மனியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் போரிஸ் பிஸ்டோரியஸ் அவர்கள் யூகேக்கு கிளம்பி போயிருந்தாரு சில நாட்களுக்கு முன்னாடி. இங்க போயிட்டு ராயல் ஏர்ஃபோர்ஸை சார்ந்த ஒரு P8 Poseidon ஏர்கிராஃப்டை ஆல்மோஸ்ட் 3 மணி நேரத்துக்கும் அதிகமாக அட்லாண்டிக் பெருங்கடல்ல இவங்க ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர்ல ஈடுபடுத்தியிருக்காங்க. நார்த் ஈஸ்ட் ஸ்காட்லாண்ட்ல இருக்கக்கூடிய லொசெமத் பேஸ்ல இருந்து கிளம்பின இந்த விமானம் 3 மணி நேரத்துக்கும் அதிகமாக இந்த சப்மரைன்களை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த தேடுதல் பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. இவங்க வந்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய சப்மரைன்ஸை வந்து நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். நிறைய இடங்கள்ல இதை கிளியரா 3D ஸ்ட்ரக்சர்ல 3D மாடியூல்ல இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் சிஸ்டம்ன்றது எங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குது. அந்த சப்மரைன் எவ்வளவு வேகத்தில் போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு ஆழத்தில் இருக்கு, 400 மீட்டர் ஆழத்துல பயணிக்கக்கூடிய ஒரு சப்மரைனையும் மேல வானத்துல பறந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விமானத்துல இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு சென்சார் நெட்வொர்க் மூலியமா ட்ராக் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டுட்டாங்க. இவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரஷ்யாவோட சப்மரைன் கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல ரஷ்யாவோட சப்மரைன் இருந்ததா, அப்படி இருந்தாலும் அவங்களால அதை கண்டுபிடிக்க முடியலையான்றது கம்ப்ளீட்டா தனியாக ஒரு டாபிக். இவங்க பெயிண்ட் பண்ணியிருக்கிறது, மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் அவங்க நாடுகளை சார்ந்த சப்மரைன்ஸ் தான். இது எப்படி வேலை செய்து ஒரு லைவ் டெமோ காமிக்கணுன்றதுக்காக இந்த விமானத்துல மேலே பறந்து இந்த மாதிரி மார்க்கிங்ன்றதை பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்ன தெரியுமா? P8 Poseidon வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது, அதை பற்றி நக்கலும் அடிக்க முடியாது. ஏன்னா அந்த விமானத்தோட கெப்பாசிட்டின்றது அந்த அளவுக்கு அதிகம். இதில் சோனோபியாஸ்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா மேலே பாராஷூட் மூலியமா லான்ச் பண்ணுவாங்க. கீழே லான்ச் பண்ணுறப்போ இது ஒவ்வொன்றும் ஒரு ஆக்டிவ் சோனாராக இந்த இடத்துல ஆக்ட் ஆகும். ஒவ்வொன்றும் ஒரு மிதக்கக்கூடிய ரேடார் நிலையங்கள் மாதிரி நமக்கு புரியுற மாதிரி வானத்தை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கணும்னா ஒவ்வொன்றும் மிதக்கக்கூடிய ரேடார் ஸ்டேஷன்ஸ் மாதிரி தான். இந்த சோனார் டிவைசஸ் என்ன பண்ணுன்னா இதுல இருந்து சிக்னலை ரிப்பீட்டடாக வெளியில் அனுப்பிக்கிட்டே இருக்கும். சீரியஸ் ஆஃப் நெட்வொர்க் கனெக்ஷன்றதை இது மேக் பண்ணும். இப்போ இந்த இடத்துல ஒரு சோனோபயோவை நான் லான்ச் பண்ணுறேன், இதோட ரேஞ்ச் வந்து ஒரு 2 கிலோமீட்டர்னு வைங்க. அடுத்த 2 கிலோமீட்டர் தண்ணி இன்னொன்று லான்ச் பண்ணுறேன்னா இதெல்லாம் ஒரே கனெக்ஷனில் இந்த இடத்துல வந்துடும். இது ஆக்டிவாக அதோட சோனார் வேவ்ஸை எமிட் பண்ணிட்டு இருக்கப்போ அந்த வழியாக ஏதாச்சும் ஒரு சப்மரைன் கிராஸ் ஆயிடுச்சுன்னா அதை கண்டுபிடிச்சு உடனடியாக அந்த P8 பொசைடானுக்கு ஒரு தகவலை கொடுத்துரும். இந்த P8 Poseidon ஏர்கிராஃப்ட்ன்றது நார்மலாக இது கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, இதை நம்ம ஆன் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இந்த விமானத்தோட பாதுகாப்புக்காகவே இதில் ANAQRனு சொல்லக்கூடிய AAQ2RVன்னு சொல்லுவாங்க, DIRCM தொழில்நுட்பமானது இருக்கு. இது directional infrared counter measure self protection சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதோட பாதுகாப்புக்காக இந்த விமானத்தை எதிர்த்து ஏதாச்சும் ஒரு infrared guided air to air missile ஆனது ஃபயர் பண்ணப்பட்டுச்சுன்னா அதை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சப்மரைன்ஸை வேட்டையாடுறதுக்காகவே இதுல Mark 84 depth charges, Mark 54 torpedoes and அது மட்டும் இல்லாமல் AGM-84 harpoon anti-ship மிசைல்ஸ்ன்றதையும் இதோட இறக்கைகளுக்கு கீழே இதனால கொண்டு போக முடியும். ஸோ அதோட பாதுகாப்புன்றதையும் தாண்டி ஒரு சப்மரைனை கண்டுபிடிக்கிறது மட்டும் இதோட வேலை கிடையாது, அந்த சப்மரைனை வேட்டையாடுறதுக்கு தேவையான வேலையும் இது பார்க்கும்னு சொல்லிட்டு அது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இந்த விமானங்களானது வருது. ஸோ இந்த சோனோபியாஸை இது கீழே லான்ச் பண்ணுறப்போ அதன் மூலியமா கிடைக்கப்பெறக்கூடிய தகவல் மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு சென்சார்ஸ் மூலியம்னாலும் infrared guidance search tracking system மூலியமாகவும் எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டை அனாலிசிஸ் பண்ணக்கூடிய சென்சார்ஸ் மூலியமாகவும் இந்த சப்மரைன்ஸை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாடர்ன் டே சப்மரைன்ஸ் ரொம்ப எவால்வ் ஆகிடுச்சு. அது அமெரிக்காவோட சப்மரைன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ரஷ்யாவோட சப்மரைன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சீனாவோட சப்மரைன்ஸாக இருந்தாலும் சரி, இதை வந்து நம்ம வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டெக்னாலஜி வேறு. இப்போ வந்து சப்மரைன்ஸை கண்டுபிடிக்கணும்னா இருக்கிறதுல ரொம்ப கம்மியான ஆப்ஷன்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஒன்று, நீங்கள் சோனாரை வச்சு கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லையா அக்வாஸ்டிக் சிக்னேச்சரை வச்சு இப்படி போகக்கூடிய சப்மரைன்ஸ் எல்லாமே கீழே வந்து அதிர்வலைகள் அதிகமாக ஏற்படுத்தும், அதோட நாய்ஸ்ன்றது அதிகமாக இருக்கும். இந்த நாய்ஸை லிசன் பண்ணி நீங்கள் கண்டுபிடிச்சாகணும். அப்படி அதுவும் இல்லையா விஷுவலி அதை ட்ராக் பண்ண முடியுதா, இல்லை எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டில் ஏதாச்சும் சேஞ்சஸ் வருதா. ஒரு சப்மரைன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மெட்டல் ஆப்ஜெக்ட், அது வந்து கடலுக்கு நடுவில் போகிறப்போ ஒரு சின்ன ஒரு வேரியேஷனை கிரியேட் பண்ணும். நீங்கள் வந்து ஒரு 3D image இல்லை ஒரு விமானம் வந்து வானத்தில் பறக்குதுன்னா அந்த விமானத்தோட இன்ஃப்ராரெட் இமேஜஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு நல்ல கம்பேரிசன் ஆனது கிடைக்கும். அந்த ஒரு இடம் மட்டும் தனியாக தெரியும். அப்படி இந்த சில தொழில்நுட்பங்களை வச்சு தான் இந்த சப்மரைனை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இப்போ இந்த ஜென்ரேஷனில் வரக்கூடிய சப்மரைன்ஸ், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் சப்மரைன்ஸ் எல்லாம் இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தில் வருது. ஏன் சமீபத்தில் அமெரிக்கா ஒரு பெரிய பீதி கிளப்புனாங்களே, எங்களுக்கு வந்து இந்த இடத்துல ரஷ்யாவோட ஒரு சப்மரைன் இருக்கிற மாதிரி ஒரு சந்தேகமானது வந்திருக்கு, எங்களோட விமானம் தாங்கி கப்பலை பின்தொடர்ந்து அந்த சப்மரைன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஐரோப்பாவில் ஒரு சிறப்பான ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல உண்மையிலேயே ரஷ்யாவோட சப்மரைன் இருந்துச்சான்றது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், இல்லை அதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்த அந்த க்ரூ மெம்பர்ஸ்க்கு ரஷ்யாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஆல்மோஸ்ட் ஒரு 12 ஃபைட்டர் ஜெட்டுன்னு நினைக்கிறேன். 12 ஃபைட்டர் ஜெட், இதே P-8 பொசைடானில் வந்து ஒரு 6-8 விமானமாக தெரியல. இதெல்லாம் சேர்ந்து 3 நாள் வரைக்கும் தேடினாலும் அவன் இந்த இடத்துல தாண்டா இருப்பான். ஏன்னா ஒரு சப்மரைனை பற்றின ஏதோ ஒரு சந்தேகம் வந்துருச்சு உங்களுக்கு, இல்லை அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பாசிட்டிவ் சிக்னல் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா அந்த சப்மரைன் அந்த ஏரியா விட்டு வெளியில போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதை சுற்றி வளைச்சிடுவாங்க கம்ப்ளீட்டாக. வந்து சோனோபயோஸை லான்ச் பண்ணுறது இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பான், இதை தாண்டி வெளியில போகிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அதை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இவங்க ஒரு 5 நாள் தேடியும் அந்த சப்மரைனோட ஒரே ஒரு டேட்டாவை கூட இவங்களால எடுக்க முடியல. ஸோ P-8 Poseidon ஏர்கிராஃப்ட்ன்றது கேப்பபிளான ஒன்று தான். ஆனால் அதை விட கேப்பபிளான சப்மரைன்ஸ்ன்றது இன்னைக்கு டெக்னாலஜி வளரவோ அதோட ஒரு விளைவாக இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. இது ரஷ்யாவோட சப்மரைன்ஸ் மட்டும் நான் சொல்லலை, நெக்ஸ்ட் ஜெனரேஷனில் வரக்கூடிய எல்லா சப்மரைன்ஸ்க்குமே இந்த ஒரு ஃபியூச்சரானது இருக்கு. இப்போ ஜெர்மனி ஏன் முதல்ல இப்படி பண்ணணும்? ஏன்டா எள்ளு தான் என்னைக்கு காயுது, சம்மந்தமே இல்லாமல் ஜெர்மனி எதுக்கு இந்த இடத்துல காயுதுன்னு பார்த்தோன்னா வேற வழி கிடையாது. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனியோட வளர்ச்சியை அமெரிக்கா விரும்பாது. ஆனால் அதே நேரத்தில் ஜெர்மனியை இந்த மாதிரி ஆயுதங்கள் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணி அவங்கள ரஷ்யாவுக்கு எதிராக திரும்புறதுக்கான முயற்சிகளும் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனிக்கு நீங்கள் வெப்பன்ஸ் கொடுக்கறதெல்லாம் நல்லது தான். ஆனால் வரலாறுகளை என்றைக்குமே மறந்துடக்கூடாது. முதலாம் உலக போரில் தோற்று அதன் மூலியமா ஏற்பட்ட ஹியூமிலியேஷன் அதுதான் ஜெர்மனியோட அடால்ஃப் ஹிட்லரை இந்த இடத்துல இரண்டாவது உலக யுத்தத்துக்கு தூண்டுச்சு. ஆனால் இரண்டாவது உலக யுத்தத்தில் முதல் யுத்தத்தில் ஏற்பட்டதோட மிகப்பெரிய ஒரு பேரழிவு ஜெர்மனிக்கு கிரியேட் ஆச்சு. அவங்க கிட்ட நம்ம டெக்னாலஜிகளை கொடுக்குறப்போ ரொம்ப பார்த்து தான் கொடுக்கணும். ஏன்னா என்னைக்கு வேணால் ஜெர்மனி இந்த உலகத்துக்கு எதிராக திரும்பலாம். அண்ட் ரஷ்யாவுக்கு எதிராக இவங்க திரும்ப வைக்கக்கூடிய முயற்சிகளை பார்ஷியலி அவங்களுக்கு வெற்றியும் கிடைச்சிட்டு இருக்கு. ஏன்னா பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. அன்னைக்கு வெறும் 1.5 பில்லியன் நினைக்கிறேன் அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கில் மேற்கொள்ளப்பட்ட இந்த டீலானது இன்னைக்கு 2.2 பில்லியன் வரைக்கும் வந்துருச்சு. கேட்டால் காஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லிட்டு ஜெர்மனிக்கு அதே கதையை தான் சொல்லி வச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஜெர்மனி ரஷ்யாவுக்கு எதிராக இவங்க என்னெல்லாம் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் கடைசியாக நான் உங்ககிட்ட கேட்கறது ஒன்று தான். இந்த சப்மரைன்ஸை பொறுத்த வரைக்கும் உலகத்திலே ரொம்ப டெட்லியஸ்டான ஒரு வெப்பன் சிஸ்டமும் வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மாகவும் இது மாறிட்டு இருக்கு. எந்த ஒரு நாட்டினாலையும் இது அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய பெரிய தலைவலி என்னன்னா, ரஷ்யாவோட நீர்மூழ்கிகளும் சைனாவோட நீர்மூழ்கியும் ஒன்றா சேர்ந்து எக்ஸசைஸில் ஈடுபடுறது, இல்லை அவங்களுக்குள்ள நிறைய ஒப்பந்தங்களை மேற்கொள்றது தான். ஸோ என்னைக்கா இருந்தாலும் இது ஒரு த்ரெட்டாக மாறணுன்றதுக்காக ரஷ்யாவை சுற்றி நிறைய செக்ஸை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு செக்மேட்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன் தான் இப்போ ஜெர்மனி கூட்டு வந்து உள்ள நிறுத்தி வச்சிருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரஷ்யன் சப்மரைன் வர்சஸ் நாட்டோ, இந்த ஒரு பேட்டில் வந்தால் யாருக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு என்ன தோணுறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை இந்த விடைபெறுவது உங்கள் ஆர்கே.